வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன், பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணை எப்போது வெளியாகும் என்று காத்திருக்கோருக்கு வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பை இங்க நம்ம பார்க்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான அமுத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசானது கிசான் சம்மான் நிதி என ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இதுவரை பத்தொன்பது தவணைகளை வழங்கி வந்திருக்கிறது. இருபதாவது தவணை எப்போது வெளியாகும் என்று காத்திருக்கும் விவசாயிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது eKYC வந்து மேண்டாட்ரி அப்படின்னு ஏற்கனவே பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி வெப்சைட்ல சொல்லிட்டாங்க. ஸோ யார் யார் eKYC முடிக்கலையோ அவர்களுக்கு இருபதாவது தவணை தொகை வருவதற்குண்டான வாய்ப்பு மிகவும் கம்மி. அதே போல் இந்த eKYC வந்து ஓடிபி பேஸ்டும் பண்ணலாம், அல்லது நியரஸ்ட் சிஎஸ்சி சென்டர் மூலமாக பயோமெட்ரிக் பேஸ்டு இகேஒய்சியும் கூட நீங்க செய்து முடிச்சுக்கலாம். கண்டிப்பா eKYC செய்யணும். PM Kisan Samman Nidhi பேஜ்ல போட்டு eKYC இருக்கு இல்லையா, இது மேல கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட பன்னெண்டு இலக்க ஆதார் எண்ணை கொடுத்து சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு eKYC கம் சக்சஸ்ன்னு வரணும். வந்திருந்ததுன்னா மட்டும்தான் நீங்க வந்து பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் இருபதாவது தவணை தொகை பெற தகுதியானவர். ஒருவேளை உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்க eKYC முடித்து வச்சுங்க. அதே மாதிரி நோ your status இருக்கு இல்லையா, இங்க போயிட்டு கிளிக் பண்ணி உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்க எடுத்து கேப்சா கொடுத்துட்டு ஓடிபி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் டிஜிட் ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டு உள்ள போனீங்கன்னா ஆதார் பேங்க் சீடிங் வந்து எஸ்ன்னு இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வரும். ஒருவேளை ஆதார் பேங்க் சீடிங் எஸ் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கோ அங்க போயிட்டு உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கூட ஆதார் நம்பரை கொடுத்து சீட் பண்ணி வச்சா மட்டும்தான் இருபதாவது தவணை தொகை வெளியாகும். ஏன்னா இது டைரக்ட் பேங்க் டிரான்ஸ்பர் தான் ஆதார் சீடிங் மூலமாக. ஸோ இதையும் செய்து வச்சுக்கோங்க. அது இல்லாம ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன, பெனிஃபிஷரி லிஸ்ட். பெனிஃபிஷரி லிஸ்ட்ல உங்க பேர் இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நீங்க எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிட்டு நீங்க எந்த தாலுக்காவோ அந்த தாலுக்கா செலக்ட் பண்ணிட்டு இந்த தாலுக்காவின் கீழே வரக்கூடிய வருவாய் கிராமம் எதுவோ அந்த வருவாய் கிராமத்தை நீங்க செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ செலக்ட் பண்ணிட்டு கெட் ரிப்போர்ட் மேல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டீடைல்ஸ் ஓபன் ஆகும். இந்த லிஸ்ட்ல உங்களுடைய பெயர் இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா நிறைய பேரோட பெயரை இந்த லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஒருவேளை உங்க பெயர் இந்த லிஸ்ட்ல இருந்தது அப்படின்னா இருபதாவது தவணை தொகை உங்க வங்கி கணக்குக்கு கட்டாயம் வந்துவிடும். சோ இந்த வேலையை நீங்க இன்னைக்கே செய்திருங்க.
ஜூன் மாசத்தில் இந்த பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் இருபதாவது தவணை தொகை வெளியாகும் என்று ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வரைக்கும் இந்த அபிஷியல் வெப்சைட்ல பத்தொன்பதாவது தவணை தொகை வழங்குவதை பற்றி தான் கொடுத்துருக்குறாங்க. இருபதாவது தவணை தொகை கூடிய விரைவில் இந்த அபிஷியல் வெப்சைட்ல தான் வரும். ஸோ வேறு எந்த வதந்தியும் நீங்க நம்ப வேண்டாம். ஸோ இருபதாவது தவணை ஜூன் மாதம் வெளியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறது. டேட் மட்டும்தான் இன்னும் வரவில்லை. ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.